AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு ஒரு முருகரை பற்றிய ஒரு பதிவு. அதாவது ஓதிமலை முருகர். பொதுவாக முருகர் இருக்கிற இடமெல்லாம் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவோம். எல்லாமே குன்றாக தான் இருக்கும். இது ஏன் ஓதிமலை அப்படின்னு சொல்லப்படுகிறதுனாக்கா, இது வந்து கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 3000 அடி உயரத்தில் இருக்கிறதுனால தான் இது வந்து மலைன்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் இந்த முருகனை போய் நம்ம தரிசனம் பண்ணணும்னாக்கா கிட்டத்தட்ட 800 படிகள் சேர்ந்து கடந்து போய் தான் நம்ம வந்து இந்த முருகனை வந்து நம்ம தரிசிக்க முடியும். இந்த முருகர் வந்து எப்படி இங்கே தோன்றினார் அப்படிங்கிற வரலாறை பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். படைப்புத் தொழிலை செய்து கொண்டிருந்த பிரம்மாவுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாதனால அவரை சிறைப்பிடித்து விட்டு அவர் செய்து கொண்டு வந்த அந்த படைப்பு தொழிலை வந்து முருகனே வந்து செய்தாராம். இவ்வாறு வந்து அந்த படைப்பு தொழிலை முருகனே செய்கிற சமயத்தில் என்ன ஆகுதுனாக்கா, அவர் படைத்த படைப்புகள் எல்லாம் தெய்வீக படைப்புகளாக வந்து பூமியில வந்துடுறான். அதனால அவளுக்கு வந்து இறப்பே இல்லாம போயிடுறதாம். அதனால பூமி மாதா வந்து பாரத்தை தாங்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறப்போ தேவர்கள்லாம் போய் சிவனுக்கிட்ட முறையிட்டு சிவன் வந்து முருகரை கூப்பிட்டு பிரம்மாவை விடுவித்து அவருடைய படைப்பு தொழிலை வந்து அவர்கிட்டமே கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். இந்த இடத்துல வந்து ஒரு காரணம் என்ன சொல்லப்படுகிறதுனா, இந்த மாதிரி இவருக்கு ஏன் இந்த மலையில வந்து 5 முகங்கள் இருக்கு அப்படின்னாக்கா, பிரம்மாவனுடைய 4 முகங்களோட முருகனுடைய ஒரு முகமும் சேர்ந்து தான் அவங்க வந்து 5 முக முருகரா இங்கே காட்சியளிக்கிறார் அப்படின்ட்டு வந்து இங்க தல வரலாறுல வந்து சொல்லப்படுகிறது. இந்த மலைக்கு ஓதிமலை அப்படின்னு ஏன் பெயர் காணம் வந்தது அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனாக்கா, சுவாமி மலையில வந்து சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தினுடைய விளக்கத்தை சொன்ன முருகப்பெருமான் இந்த தலத்துல வந்து வேக ஆகம விதிகளை வந்து சிவபெருமானுக்கு உபதேசம் செய்தாராம். அதாவது சிவபெருமானுக்கு இங்க இந்த வேக ஆகம விதிகளை எல்லாம் ஓதியதுனாலதான் இந்த மலைக்கு பேரு ஓதிமலை அப்படின்னு வந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. அப்புறம் பிரம்மனை இரும்பு அறையில தான் அவர் வந்து அடைச்சி வச்சிருந்தாராம். அந்த இரும்பு அறை அப்படிங்கிறது இப்பொழுது மருவி இரும்பொறை என்று அழைக்கப்படுகிறதாம். இந்த ஓதிமலையில் இருக்கக்கூடிய இந்த முருகன் வந்து 5 தலை உடையவர் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து இன்னொரு காரணமும் வந்து சொல்லப்படுகிறது. அதாவது போகர் அருளி செய்த அந்த நவபாஷான சிலை தான் வந்து இப்போ வந்து பழனியில இருக்கு. அவர் வந்து முதல் முதல்ல அந்த பழனிக்கு வர்றப்போ அவருக்கு பழனிக்கு போகிறதுக்கு வழி தெரியலையாம். அப்ப இந்த ஓதிமலை முருகன்கிட்ட வணங்கி பழனிமலைக்கு போறதுக்கு வழி வந்து போகர் கேட்டதாகவும், அதனால முருகர் வந்து ஒரு தலையுடன் அவர் கூட வந்து வழிகாட்டியதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. அவ்வாறு வந்த அந்த முருகன் வந்து குமாரபாளையத்தில் இருக்கக்கூடிய நாகநாதேஸ்வரர் கோவில் தான் வீட்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அதனாலதான் வந்து ஆறு முகமா இருந்த அந்த முருகர் ஒரு முகத்துடன் போகருக்கு வழிகாட்ட வந்து குமாரபாளையத்திலேயே தங்கிட்டதுனால இந்த இருக்கக்கூடிய இந்த ஓதிமலையில் இருக்கக்கூடிய அந்த முருகனுக்கு வந்து 5 முகங்கள் இருக்கு அப்படின்னு வந்து இன்னொரு வந்து வரலாறு வந்து சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த ஓதிமலையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து 5 முகங்கள் கொண்டிருக்கின்றது. இந்த அதிசயத்தை வந்து நம்ம எல்லாரும் கட்டாயமா போய் பார்க்கணும். மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.